இங்கே கூழ்மி இருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம் இல்லை, என் சாஷ்டாங்க நமஸ்கார். ஏனென்றால் இந்த படம் நிஜமாவே தேவா சார் பாவிஜய் எழுதினார் பாருங்க, அவன் தந்த வரம்ங்கிற மாதிரி இறைவன் தந்த வரம். எழுபத்தஞ்சு வயசுல ஒரு பதினாறு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணினா எந்த ஃபீல் வரும்? அந்த மாதிரி இந்த சுதா வச்சதே சொல்றேன். எழுபத்தஞ்சு வயசுல இப்படி ஒரு கேரக்டர் என்னுடைய சினி கெரியர்ல வந்திருக்குன்னா அது கண்டிப்பா அந்த இறைவனுக்கு நன்றி. அடுத்து இந்த படத்தை பண்ணலான்னு முடிவெடுத்த என் நண்பன் அருணுக்கு நன்றி. எங்க அருண்? கொஞ்சம் குரங்கு மாதிரி தாவிட்டே இருப்பான். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா என் நாடகங்களை ஈரோடுல போட்டுட்டு இருக்கிறோம். இந்த நாடகத்தை நான் பண்றேன்னு முன் வந்தா முன் வந்தா சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்தது சுரேஷ் கிருஷ்ணா சார். அவர் நான் பார்க்கும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருந்தேன், எவ்வளவு படம் பண்ணீங்க சார், ஒரு தரம் கூட என்ன உங்க படத்துல யூஸ் பண்ணவே இல்லையே, சான்ஸே தரலையேன்னு சொன்னேன். அதுக்கு பழி வாங்குற மாதிரி அவரை கூப்பிட்டு நான் சொன்னேன், நான் உங்களுக்கு சான்ஸ் தரேன். காரணம், நாடகத்தை பார்த்த ரெண்டாவது நாள், இப்ப நீங்க பாக்குறீங்களே இந்த ஃபைனல், நீங்க பார்க்க போறீங்க படத்தை, அந்த ஃபைனல் ஸ்கிரீன் பிளேயர் பக்காவா மைண்ட்ல ஓட விட்டு சொன்னார். That is the greatness of the directors of the eighties and nineties. Suhasini will appreciate. அவங்களுக்கு டவுட்டே கிடையாது. இன்னைக்கு ஒரு ஷாட் எடுக்கும்போது இருபது விதமா ஒரு ஷாட் எடுத்துட்டு அதுல ஒரு பத்து எடுத்து போட்டுக்கலான்றோம். அது வந்து எல்லாரும் பண்றாங்க. இவங்கள மாதிரி டைரக்டர்ஸ், நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம், ஏன்னா இவரோட குரு தான் எனக்கு குரு. கே பாலச்சந்தர் தான் என் கையை பிடிச்சி இழுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நவகிரகம்ன்ற படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஆசான் அவர் தான். சரி, நம்மெல்லாம் ஒரே வழியில வந்தவர். அவங்க கிட்ட இருந்த அந்த clarity of thought Suresh Krishna கிட்ட இருந்தது. நாடகம்ங்கிறது நான் கொடுத்தது வெறும் ஒரு அருமையான base, foundation. Of course foundation இல்லாம வீடு கட்ட முடியாது. நாடகம் அற்புதமான ஃபவுண்டேஷன் வெங்கட் கொடுத்தார். ஆனால் வெறும் ஃபவுண்டேஷனா இருந்து என்ன பிரயோஜனம்? சினிமான்னு வரும்போது அதுல ஒரு அற்புதமான மாளிகை கட்டணும் இல்லையா? அதுக்கு ஒரு நல்ல ஆர்கிடெக்ட் வேணும். தேவர்களுக்கெல்லாம் மயன் ஒருத்தர் ஆர்கிடெக்ட் இருந்ததா சொல்லுவாங்க புராணத்துல. அப்படி மயன் மாதிரி ஒரு ஆர்கிடெக்ட் எனக்கு கிடைச்சாருன்னா சுரேஷ் கிருஷ்ணா தான். அப்படி ஒரு வசந்த மாளிகையை கட்டிட்டார். அதுக்கு மேல மாளிகையை கட்டிட்டு அதுல யார் யார் குடியிருக்கிறதுன்னு பார்த்தா, இங்க நீங்க பாருங்க, மேடையில இருக்கிற அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா, இந்த போஸ்டரை பார்த்து என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் கேட்டாங்க, சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற பெஸ்ட் ஆக்டர்ஸ் எல்லாரும் பிடிச்சி போட்டிருக்கீங்க அந்த படத்துல, இந்த படம் எப்படியா ஃபெயில் ஆகும்னு கேட்டாங்க. அப்படி ஒத்தத்தரும், ஐ மீன் என்னன்னு சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல. சுஹாசினி வந்து எனக்கு சின்ன போனி டெயில்ஸ்ல இருந்து நான் பார்த்திருக்கேன். ராஜபார்வையில நாங்க நடிச்ச போது ஷூட்டிங் கேமரா ஷூட் பண்ணதுல இருந்து நான் பார்த்திருக்கேன். கமலும் நானும் அவ்வளோ friends, great admirer of mine. But நான் சொல்லி முடிக்கல, நீ பண்றியான்னு பண்றேன், நான் சுரேஷோட பேசிக்கிறேன். அதே மாதிரி தான் சத்யராஜ் சமுத்திரக்கனி நாடகத்தை பார்த்துட்டு இந்த நாடகத்தில் நான் இருப்பேன் எப்படிங்கிறத நான் டைரக்டர் கிட்ட பேசிக்கிறேன். தேவா சார் நாடகத்தை பார்த்து சொல்றார், அவர் எவ்வளவு ஹியூமிலிட்டி பாருங்க. ஒரு இசையமைப்பாளர் தன்னை பத்தி பேசிக்காத ஒரே ஒரு இசையமைப்பாளர் தேவா மட்டும்தான் நினைக்கிறேன் இந்த உலகத்திலேயே. என் பாடல்கள் பேசட்டும், நமக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்வாரு. அண்ட் அவருக்கும் நானும் நாங்க பூஜிக்கிற ஒரே தெய்வம் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். அதுல ஒரு காமன் பாயிண்ட் எனக்கு சொன்னார், சார் நீங்க இதை படமா பண்ணீங்கன்னா கண்டிப்பா என்னை பத்தி நினைக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும் அப்படிதான் ஆரம்பிச்சார். இவன் என்ன கானா பாட்டு தான் போடுவான்னு நினைப்பீங்க, ஆனா என்னுடைய பயோடேட்டால என்னால இப்படி ஒரு படம் பண்ண முடியும்னு ஒரு லைன் வரணும் சார். ஸோ உங்களுக்கு அந்த எண்ணம் வந்ததுன்னா என்னை கூப்பிடுங்கன்னு சொன்னவர் டிராமா பார்த்துட்டு. இதுதான் நடந்தது ஆக்சுவலா டிராமா. சுரேஷ் கிருஷ்ணா ஜாயின் ஆன உடனே அட போயா, இதை விட காம்போ எங்கேயா கிடைக்க போகுது, நல்ல பரோட்டா நல்ல நான் அண்ட் பட்டர் மசாலா கிடைச்சிருக்கு, இது ஏன்டான்னு யார் சொல்ல போறான்னு Suresh Krishna and Deva combination it is going to win, இதில் பத்தி டவுட்டே கிடையாது.